வணக்கம் நண்பர்களே. காதல் ஒரு மனுஷனோட வாழ்க்கைய மாத்திர சக்தி கொண்டது. அது நம்மள உயரத்துக்கும் கொண்டு போவும், சில சமயம் கண்ணீருக்கும் தள்ளிவிடும். ஆனா காதல் உண்மையானதா இல்லையாங்கிறது தான் வாழ்க்கையோட முக்கியமான டேர்னிங் பாயிண்ட். ஆண்களுக்கும் காதல்னா ஒரு பெரிய ட்ரீம். அவங்க மனசார இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஆனா அதுதான் ஃபேக் லவ்வா இருந்துச்சுன்னா அவங்களோட வேர்ல்டு முழுக்க செதறி போயிடும். சைக்காலஜில சொல்லப்படுறது என்னன்னா, ஆண்கள் காதல ட்ரஸ்டான ஃபீலா பில்ட் பண்ணுவாங்க. அந்த ட்ரஸ்ட் உடைஞ்சாலோ அது அவங்களோட கான்ஃபிடன்ஸுக்கும் ஐடென்டிட்டிக்கும் பெரிய பாதிப்பு தரும். இப்போ ஒரு ஆண் தன்னோட அனுபவத்தை ஒரு கடிதமா பகிர்ந்திருக்காரு. அந்த கடிதத்தை நம்மோட ஷேர் பண்றேன். இது ஒரு பெயின்ஃபுல் அனுபவம், ஆனா உண்மையான பாடம். நான் அவளை ஃபர்ஸ்ட் டைம் வேலை செய்யற ஆஃபீஸ்ல சந்திச்சேன். அவள் எப்பவும் ஃப்ரெண்ட்லியா, கேரிங்கா, நான் சொல்லும் ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்டு சிரிச்சாங்க. நான் ஸ்லோவா அவகிட்ட நெருங்க ஆரம்பிச்சேன். அவள் என்னோட காஃபி பிரேக்ஸ்ல ஜாயின் பண்ணுவாங்க, மெசேஜஸ் கண்டினியூஸா வந்துட்டு இருக்கும், லேட் நைட் கால்ஸ், நீங்க இல்லாம என்னால் கம்ப்ளீட் ஆகல மாதிரி வார்த்தைகள் என்னை டோட்டலா மெல்ட் பண்ணிடுச்சு. நான் அவளோட காதல சீரியஸா எடுத்தேன். ஃபியூச்சர் பிளான்ஸ், ஃபேமிலி இன்ட்ரடியூஸ் பண்ணும் தாட்ஸ் எல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. நான் லைஃப் பார்ட்னரா ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஆனா ஒரு மாசம் கழிச்சதும் அவள் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சாங்க. கால்ஸ் அவாய்ட், எக்ஸ்கியூசஸ், பிஸின்னு சொல்லிட்டு டிஸ்டன்ஸ் கிரியேட் பண்ணினாங்க. எனக்கு ஏதோ தப்பா நடக்குதுன்னு டவுட் வந்துச்சு. ஒரு நாள் எனக்கு ஷாக் வந்துச்சு. அவள் சோஷியல் மீடியால இன்னொரு ஆணோட இன்டிமேட் போட்டோஸ் ஷேர் பண்ணிருந்தாங்க. அந்த செகண்ட்ல என் மனசு உடைஞ்சு போச்சு. நான் லவ்வபிள் இல்லையா? நான் போதாதவனா என்ற கேள்விகள் பிரெயின்ல ஒலிக்க ஆரம்பிச்சுச்சு. சைக்காலஜில இத ரிஜெக்ஷன் சென்சிட்டிவிட்டின்னு சொல்றாங்க. ஒருவர் மறுக்கப்பட்டால் அந்த பெயின் பிரெயினுக்கு பிசிக்கல் ஹர்ட் போல இருக்கும். ஆண்களுக்கு அது ஈகோ பிளஸ் எமோஷனல் ட்ராமா இரண்டையும் ஒரே நேரத்துல தரும். அந்த பெட்ரேலுக்கு பிறகு நான் டிப்ரெஷன்ல விழுந்துட்டேன். ஆஃபீஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, ஃப்ரெண்ட்ஸ் அவாய்ட் பண்ணினேன். நான் இன்ட்ரோவர்ட்டா மாறிட்டேன். என்னோட கான்ஃபிடென்ஸ் முழுக்க உடைஞ்சு போச்சு. ஃபேக் லவ்வோட பிக்கெஸ்ட் இம்பாக்ட் என்னன்னா, அது கெரியருக்கும் பாதிப்பு தரும். ஸ்டடீஸ், வேலை, பர்சனல் growth எல்லாம் ஸ்லோ டவுன் ஆகும். ஒரு புரோக்கன் ட்ரஸ்ட்ல இருந்து ரெக்கவர் ஆக ஹியூமன் பிரெயினுக்கு இயர்ஸ் ஆகும். என் மனசுல வந்த பிக்கெஸ்ட் பெயின் என்னன்னா, நான் உண்மையா காதலிச்சேன், ஆனா அவளுக்கு அது டைம் பாஸ். அந்த ரியலைசேஷன் தான் என்ன ஆல்மோஸ்ட் டெஸ்ட்ராய் பண்ணுச்சு. ஆண்கள் ஃபேக் லவ்ல விழுந்தால் சொசைட்டி கூட அவங்களோட பெயினை இக்னோர் பண்ணும். அது நார்மல்டா, மூவ் ஆன்னு சொல்லிவிடுவாங்க. ஆனா சைக்காலஜில அது ஹியூஜ் ட்ராமான்னு சொல்லப்படுது. ஸ்லோவா நான் ஹீலிங் ப்ராசஸ் ஆரம்பிச்சேன். ஜிம் ஜாயின் பண்ணினேன், புக்ஸ் படிக்க ஆரம்பிச்சேன், புதிய ஸ்கில்ஸ் கத்துக்கிட்டேன், செல்ஃப் ரெஸ்பெக்ட பில்ட் பண்ணிக்கொள்ள ஆரம்பிச்சேன். அதுதான் என்னை மீண்டும் பாதைக்கு கொண்டு வந்துச்சு. இந்த அனுபவம் ஒரு பாடம் கத்துக் கொடுத்துச்சு. வார்த்தைகள் எல்லாம் ஈஸி, ஆனா ஆக்ஷன்ஸ் தான் உண்மை. யாரும் ஒரே நாள்ல ட்ரூ லவ் ப்ரூவ் பண்ண முடியாது. டைம் தான் ஃபில்டர்.
இன்று நான் அந்த ஃபேக் லவ் நினைச்சா இன்னும் பெயின் வரும். ஆனா அதுதான் எனக்கு ஸ்ட்ரெங்த் கொடுத்துச்சு. இன்று நான் யாரையும் எளிதில் நம்ப மாட்டேன். எவரையும் லைஃப்ல உள்ள வர விடும் முன்னாடி அப்சர்வ் பண்ணுவேன். நண்பர்களே, ஃபேக்ல ஒரு ஆணோட மனச, கெரியரை, ஃபியூச்சர் பிளான்ஸ கூட ரூயின் பண்ணிடும். ஆனா அதிலிருந்து கத்துக்கிட்டா அது நம்மள மேலும் ஸ்ட்ராங் ஆக்கும். நம்ம வாழ்க்கை ப்ரெஷியஸ். யாருடைய பொய்யான காதலுக்காக அதை ஸ்பாயில் பண்ணக்கூடாது. செல்ஃப் வர்த்தை காப்பாத்துங்க, உண்மையான காதலுக்கு காத்திருங்க. இந்த மாதிரி உண்மையான அனுபவங்களும் சைக்காலஜி அனாலிசிஸ்களும் இன்னும் நிறைய வீடியோக்கள்ல உங்களுக்காக வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்க சப்போர்ட் தான் எங்களுக்கு மோட்டிவேஷன்.